எஸ்பிஐலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பாரத் ஸ்டேட் பேங்க்லேருந்து வழக்கமான ஒப்பந்த அடிப்படையிலான துறை ரீதியான பல்வேறு அதிகாரி பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. அதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு பிரிவுகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தமாக 60க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். நிறுவன செயலர், துணை தலைமை தொழில்நுட்ப அதிகாரி, துணைத் தலைவர் உட்பட பல்வேறு காலி பணியிடங்கள், ஒரு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. உதவி பொது மேலாளர் ஒரு காலி பணியிடமும், முதன்மை மேலாளர் 2 காலி பணியிடமும், திட்ட மேலாளர் 6 காலி பணியிடமும், மேலாளர் பிரிவுல பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 3, 4 காலி பணியிடமானது கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் துணை மேலாளர் மொத்தமாக 8 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பதவிகளில் மொத்தமாக 22 கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் வழக்கமான அடிப்படையான பதவிகள் என பார்க்கப்படுவது 1, 2 மற்றும் 6 முதல் 22 வரை உள்ள பதவிகளும் வழக்கமான முறையில் நிரப்பப்படும். ஒப்பந்த அடிப்படையில் 3இலிருந்து 5 வரை உள்ள பதவிகள் நிரப்பப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பங்களை ஆன்லைனில் மட்டும்தான் பூர்த்தி செய்ய முடியும். விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யும் போது அதற்கான தக்க ஆவணங்களுடன் பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு, கல்வி தகுதி போன்றவற்றை சரிபார்த்து பின்னர் பதிவிட வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பதிவிடுவதற்கு அபிஷியல் இணையதளம் bank.sbi/web/careers என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து விண்ணப்ப கட்டணத்தை செலுத்த வேண்டிய கடைசி நாள் 5/6/2023. இதில் இரண்டு விதமான பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. வழக்கமான அடிப்படையான பணியிடமும் மற்றும் ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை தான் கொடுத்திருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். எலிஜிபிலிட்டி இருக்க எல்லாருமே விண்ணப்பியுங்க.